India England மோதும் நான்காவது T20 போட்டியில் அதாவது 5 அதிரடி மாற்றம் டீம் இந்தியா பண்ணியிருக்காங்க. கேப்டன் உள்பட அண்டு 4 வீரர்களை மாற்றி உள்ளார்கள் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அந்த டீம் பிளேயிங் லெவனை பார்க்கலாம். அதாவது நிருபர்களை வந்துட்டு 2 பேர் சந்திச்சாங்க. அங்கே தாங்க மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சிருக்கிறது. இந்திய டீம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு என்று சொல்லலாம். ஹர்திக் பாண்டியாவும் சூரியகுமார் யாதவும் ப்ரெஸ் மீட்டில் இருந்தாங்க. அப்போ வந்துட்டு இந்த பிளேயிங் லெவனை பற்றி இந்த 2 பேர்கிட்டையும் கேட்கப்பட்டது. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது அதாவது சூரியகுமார் யாதவுக்கும் இவருக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் கேப்டன் நீயா நானா அந்த வார் போய்கிட்டு இருக்கு என்று சொல்லாங்க. அந்த கிரவுண்டில் வந்துட்டு இவர் சொல்கிறத அவர் கேட்கறதில்ல, அவர் சொல்கிறத இவர் கேட்கறதில்ல. ஏன்னா சூரியகுமாருக்கு முன்னாடி hardik pandya தலைவனாக இருந்தவர் T20 format. அவருக்கு எப்படி அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னா, ODI format நீங்கள் பண்ணுங்கள் ப்ரோ, hardik pandya கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் T20 ஃபார்மேட்டில் ரிசன் பண்ணுங்கள், suryakumaryadav கேப்டன் பண்ணட்டும்னு. இது வந்துட்டு கௌதம் கம்பீரோட ஐடியா. இந்த சூழலில் தான் suryakumaryadav கேப்டனை எடுத்தாலுமே அதாவது என்னங்க சொல்கிறது, விளையாட்டில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டார், முழு ஃபோக்கஸ் பண்ண மாட்டார். நம்மளை விட hardik pandya ஓவர்டேக் பண்ணி நம்ம இடத்துல நம்ம தலைவன் பொறுப்பை பறிச்சிடக்கூடாதுன்னு அதில் ஃபோக்கஸ் பண்ணுறாரே தவிர விளையாட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. விண்டே சூரியகுமார் யாதவை இந்த T20 series நம்ம பார்க்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால் வந்துட்டு hardik pandya என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இவர் வந்துட்டு வைஸ் கேப்டனாக இருக்கட்டும், நான் மெயின் கேப்டனாக இருக்கேன், என்கிட்ட சில ஒப்பந்தம் போட்டிங்க, அந்த ஒப்பந்தம் படி நடக்கல, இப்போ T20 format நானே கேப்டன் பண்ணுறேன்னு சொல்ல இது வந்துட்டு சூரியகுமார் யாதவுக்கு உடன்படலை. அதனால தாங்க 2 பேரும் சந்திச்சாங்க நிருபர்களை. இந்த சூழலில் நான்காவது T20 match நாளைக்கு நடைபெற உள்ளது. hardik pandya கேப்டன்ஷிப் பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்பு உள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஓகே, அந்த 4 மாற்றம் என்னன்னா, முகமது சமி மூன்றாவது T20 match play பண்ணார் இல்லையா, அவரை தூக்கிட்டு அர்ஷ்தீப் சிங் கம்பேக் பண்ணுறாருங்க. அவர் விளையாடல மூன்றாவது மேட்ச். அதே மாதிரி ஜூரல் அவன் எதுக்கு இருக்கான்னு இதுவரை யாருக்கும் புரியலை. மதுரையில் மழை வர்றது பெரிய விஷயங்க, தூரல் அடிக்கிறதே பெரிய விஷயம். அந்த மாதிரி இந்த ஜூரல் பைய அடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அவனை எதுக்கு எடுக்கிறாங்க, எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு இதுவரை ஒன்றும் புரியலை. ஏன்னா wicket keeper Sanju Samson match முடிஞ்ச பிறகு 19வது ஓவர் இவர் இறக்கி விடுறாரு இந்த குருட்டுக்கண்ணு கௌதம் கம்பீர். என்ன பண்ணுறானே ஒன்றும் புரியலைங்க. பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் மேட்ச் முடிஞ்ச பிறகு அவனை அனுப்பி விடுறான். ஓகே, அதுவும் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. இந்த சூழலில் இந்த கான்ட்ரவர்சிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அதாவது நாளைய மேட்ச்சில் hardik pandya கேப்டன் பண்ணுறதாகவும், ஜூரல் இடத்துல டூபே விளையாடுறதாகவும், அண்ட் இவர் இடத்துல அதாவது முகமது சமி இடத்துல அர்ஷ்தீப் சிங் ப்ளே பண்ண போகிறாருங்க. மேலும் அதாவது இவர் பிளேஸில் ஓனா இருக்கார் இல்லையா பிஸ்னாய், அவர் பிளேஸில் இன்னொரு ஸ்பின்னர், அப்படி இல்லைன்னா முகமது சமி விளையாடுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பேட்ஸ்மேன் ruturaj gaikwad கூட விளையாட வாய்ப்பு இருக்குது. எப்படி ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, ரிங்கு சிங்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ருத்து வந்திருக்காரு, அண்டு நிதிஷ் ரெட்டிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக டூபே வந்திருக்காரு. நாளைக்கு 2 சிஎஸ்கே வீரர்கள் விளையாட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கேப்டன் வந்துட்டு hardik pandya செயல்பட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. பட் நாளைக்கு இந்த 4 மாற்றம் இருக்க போகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த மாற்றம் மிகப்பெரிய வெற்றி மாற்றத்தை ஏற்படுத்துமா? நான்காவது மேட்ச் வின் பண்ணால் இந்த சீரீஸை வந்துட்டு டீம் இந்தியா வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா 5 போட்டி கொண்ட T20 சீரீஸில் இந்தியா 2 ஆல்ரெடி வின் பண்ணி லீட் இருந்தாங்க, இங்கிலாந்து 1 ஜெயிச்சிருந்தாங்க.
நாளைக்கு மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா 5ல் 3 வின் பண்ணி இந்த சீரீஸை பீட் பண்ணிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.